மாங்காய் என்ற பெயரை கேட்கும் போதே வாயில எச்ச ஊறுதுல, அந்த அளவிற்கு அனைவருக்கும் மாங்காய் பிடிக்கும். கெட்டதுன்னு சொன்னாலே மாங்காய சாப்பிடுவாங்க. அப்போ நன்மைகள் இருக்குன்னு சொன்னா சாப்பிடாம இருக்க முடியுமா? இதுல அப்படி என்ன நன்மைகள் இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க பார்க்கலாம். முக்கனிகள்ல முதல் கனி என்னவென்றால் அது மாங்காய். மாம்பழம் சாப்பிடுவதால உடலில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும். பச்சை மாங்காயை சாப்பிடுவதால் பெரியவர்கள் உடலுக்கு சூடுன்னு சொல்லுவாங்க. ஆனா உடல் சூட்டை தணித்து நீர்ச்சத்துடன் வைத்திருக்க மாங்காய் உதவும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதுதான் உண்மை. பச்சை மாங்காய முறையாக சாப்பிட்டால் பல நன்மைகள் நம் உடலுக்கு கிடைக்கும். பச்சை மாங்காயில நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், வைட்டமின் சி கொட்டி கிடக்கிறது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இதனை தங்கள் டயட்டில் சேர்த்து கொள்ளும் போது பல நம்ப முடியாத மேஜிக் நம் உடல்ல நடக்குமா. பச்சை மாங்காயில டயட்ரி ஃபைபர் நிறைந்திருக்கு. இது லோ ஃபேட் ஃபுட் என்று அழைக்கப்படுது. எடை குறைக்கும் பச்சை